நீங்கள் கிரெடிட்டுக்கு நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்க. நான் தான் Tamil nadu ஃபுல்லாக நிற்க போகிறேன், என்ன நான் மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களாய் பார்க்க வந்து உங்களால் இறந்த அது என்ன சதியோ அல்லது வேறு எது வேணாலும் நடந்திருக்கட்டும், அது நீங்கள் சொல்கிறபடி இருந்தால் கூட உங்கள் கூட்டத்துக்கு தான் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கத்தான் வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு. அந்த பொறுப்பை ஏற்பது என்பதும் நீங்கள் முக்கியன்றதும் இந்த நேரத்தில் நான் உணர்த்த விரும்புகிறேன். அதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இந்த Karur stampede நடந்ததுக்கு பிறகு Vijay அனுமதி கேட்டது வந்து இப்போ பெரிய பேசுபொருளாக்கி இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, Vijay ஒருவேளை அங்க போறாரு அப்படின்னா அவரோட உயிருக்கு ஆபத்து இருக்கு.
ரொம்ப மட்டரகமான அரசியல் நான் சொல்லுவேன். ஏனென்றால் பாஜக வந்து எப்போவுமே பண அரசியல் பிண அரசியல்னு சொல்லுவாங்கல்ல, அதில் தான் அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் புல்வாமா தாக்குதலில் 40 இராணுவ வீரர்கள் இறந்தப்போ கூட அந்த இராணுவ வீரர்கள் ஃபோட்டோவை வச்சு ஓட்டு கேட்டவங்க தான் இவங்க. SIT உயர்நீதிமன்றம் நிறுவியிருக்கு. இவர்களுடைய அறிக்கைகளெல்லாம் வந்த பிறகு தான் நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியும். ஏனென்றால் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மீடியாக்கள் வந்து அங்கே லைவ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு எதிரான நிகழ்வு ஏதாவது நடந்திருந்தால், இது மாதிரி ஏதாவது சதி இருந்தால் அவரே கூட வெளியிட்டிருக்க வேண்டும். இத்தனை நாள் வெளியிட்டிருக்கணும். அவர்களே யாராவது வெளியிட்டிருக்கலாம். இந்நேரம் யாராவது ஒருத்தராவது வெளியிட்டிருப்பாங்களே. இந்நேரம் அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு சரி மக்களை சந்திக்க வேண்டாம், ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து
கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னா அதை மறுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு கேட்கறாங்களே.
இல்லை கேள்வி கேட்டு தானே கேள்வியே கேட்க விட்டால் தானே மறுக்க முடியும். நீங்கள் இப்போ என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, நான் மறுக்கலாம். நான் கேள்விக்கே வரலை அப்படின்னா என்ன பண்ண முடியும்?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திருமிகு Chandrasekar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சித்தார்த்.
இப்போ கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்து போன அந்த உயிர்கள் அவங்களுடைய குடும்பத்தினரை நேரடியாக Vijay சந்திக்க போவதாகவும், அதுக்காக அவர் அனுமதி கேட்டிருந்ததாகவும், அந்த அனுமதி கேட்டதுக்கு பிறகும் கூட நிபந்தனையை அவரே விதிக்கிறார். இந்த மாதிரி எனக்கு சில நிபந்தனைகள்லாம் இருக்குது, நான் தனி விமானத்தில் தான் வருவேன், அதுக்கப்புறம் க்ரீன் காரிடர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட நிபந்தனைகள் வச்சிருக்கிறாரு. வீடியோ காலில் பேசின Vijay வந்து இப்போ மக்களை வந்து சந்திக்கிறது அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு ஹீரோ இதுலேருந்து அடுத்தது அவர் அடுத்த கட்டமாக அவர் ஒரு மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவராக ஆகிவிட்டால் மக்களோடாக தான் பழகி ஆகணும். அதுதான் ஒரு தலைவருக்கு அழகாக இருக்கும். அவர் வந்து ஒரு ஏன்னா ரசிகர்களாக இருந்ததுனால அவரை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் தான் அந்த கூட்ட நெரிசல் கூட இருந்ததை பார்த்தோம். ஏன்னா இல்லைன்னா 2 வயது குழந்தை, 8 வயது சிறுவன், 10 வயது சிறுவர்கள்லாம் வர்றதுக்கு காரணமே வந்து அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக தான். அவர் பேச்சை கேட்கறதுக்குன்றதுக்கு வந்ததாக நான் நினைக்கல. ஏனென்றால் அவர் அந்த 8 வயது சிறுவனுக்கோ 2 வயது சிறுவர்களுக்கோ என்ன புரிதல் இருக்கும். அதனால் பார்க்க வேண்டும் என்று அதை என்ன செய்யணும், இவர் வந்து பக்குவப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை அவர் வந்து அடுத்த கட்டமாக ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, அவருடைய ரசிகர்களை தொண்டர்களாக பக்குவப்படுத்த வேண்டும், சேவை செய்யக்கூடியவர்களாக பக்குவப்படுத்த வேண்டும். நீங்கள் வந்து வெறும் ஒரு ரத்த தானம் கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் சில இது செஞ்சுருப்பாங்க. அது ஏதோ ஒரு நாள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் மக்களிடம் எப்படி நீங்கள் போய் அணுகணும், மக்கள்கிட்ட எப்படி சேவை செய்யணும், அவர்களோடு நீங்கள் எப்படி நிற்கணுன்ற ஒரு பழக்கத்தை, ஒரு ஒரு பக்குவத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இப்போ வந்து அவர் ஒரு மாநாட்டில் கூட குறிப்பிட்டார், தொகுதிகளெல்லாம் படித்து இந்த தொகுதியில் Vijay, அந்த தொகுதியில் Vijay, எல்லா தொகுதியிலையும் அவரே நிற்கிறதா தான் படித்தார், பேர் படித்தார்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி எல்லா இடங்கள்லையும் நீங்கள், நான் எல்லா தலைவர்களையும் பார்த்துருக்கேன், நானும் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். பிரைம் மினிஸ்டர் கூட, ஈவன் பிரைம் மினிஸ்டர் வந்தால் கூட அவருடைய கட்சி தலைவர்கள் யாராவது 2 பேர் பக்கத்தில் நிற்பாங்க. மேடையிலோ அல்லது எங்கேயாவது நின்று பேசும் பொழுது சின்ன ஒரு வேனில் ஏறி நின்னா கூட பக்கத்தில் அந்த லோக்கல் லீடர்ஸ் பக்கத்தில் இருப்பாங்க எப்போவுமே. இவர் வந்து இவர் மட்டுமே நிற்கக்கூடிய வகையில் தான் அவருடைய பரப்புரையோ அதுவோ எல்லாமே பிரச்சாரமோ எல்லாமே இருக்குது. ஆக இவரை மட்டுமே, இவர் முகம் மட்டுமே போதும், தன்னுடைய ஹீரோ ஒர்ஷிப் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறது வந்து தவறு அப்படிங்கிறத இப்போ உணர்ந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அதுதான் அந்த லேகிங்கே இருக்கிறது, வரல, மக்கள்கிட்ட நிற்காம போனதுக்கான காரணம்னு நான் நினைக்கிறேன். அதை அவர் பலப்படுத்தினால் ஒழிய அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர்வது என்பது கடினம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. இவ்வளோ நாள் நான் அரசியல்லையும் மற்றவங்களையும் பார்த்ததை வச்சு பார்க்கும்பொழுது அவர் அந்த ஒர்ஷிப்பு, அந்த ஹீரோ, அந்த இது மட்டுமே அரசியலில் அடுத்த கட்டத்தை நகர்த்தி செல்ல முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர் இப்போ இன்னைக்கு போகிறாருன்னா கூட நீங்கள் நிறைய அவங்களுக்கு கூட சொல்லியிருக்கலாம். என்ன சொல்லியிருக்கலாம்னா, அவங்க இப்போ அவர் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது அவரை பார்க்க வந்து ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதற்கும் அவர் தானே பொறுப்பெடுத்துக்கணும். நீங்கள் கிரெடிட்டுக்கு நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்க, நான் தான் Tamil nadu ஃபுல்லாக நிற்க போகிறேன், என்ன நான் மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களாய் பார்க்க வந்து உங்களால் இறந்த, அது என்ன சதியோ அல்லது வேறு எது வேணாலும் நடந்திருக்கட்டும், அது நீங்கள் சொல்கிறபடி இருந்தால் கூட உங்கள் கூட்டத்துக்கு தான் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கத்தான் வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு. அந்த பொறுப்பை ஏற்பது என்பதும் நீங்கள் முக்கியன்றதும் இந்த நேரத்தில் நான் உணர்த்த விரும்புகிறேன். அதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
இந்த Karur stampede நடந்ததுக்கு பிறகு Vijay அனுமதி கேட்டது வந்து இப்போ பெரிய பேசுபொருளாக்கி இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, Vijay ஒருவேளை அங்க போறாரு அப்படின்னா அவரோட உயிருக்கு ஆபத்து இருக்கு, அதாவது தள்ளுமுள்ளு அப்படிங்கிற பேர்ல அவரை காலி பண்றது கூட நடக்கிறது வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அவரோட பேச்சை?
ரொம்ப மட்டரகமான அரசியல் நான் சொல்லுவேன். ஏனென்றால் பாஜக வந்து எப்போவுமே பண அரசியல், பிண அரசியல்னு சொல்லுவாங்கல்ல, அதில் தான் அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் புல்வாமா தாக்குதலில் 40 இராணுவ வீரர்கள் இறந்தப்போ கூட அந்த இராணுவ வீரர்கள் ஃபோட்டோவை வச்சு ஓட்டு கேட்டவங்க தான் இவங்க. அந்த இராணுவ வீரர்களுக்காக அனுதாபம் செய்யலை, அந்த அந்த அனுதாபத்தை வைத்து இவர்கள் வாக்காக மாற்றணும்னு நினச்சி ஓட்டு கேட்டவங்க தான். ஆக இவர்கள் அது மாதிரி பண அரசியல்னு சொன்னேன்ல, அதையும் பண்ணாங்க இவங்க. இந்த நிதி பத்திரங்கள் மூலமாக இந்தியாவிலேயே மிகப்பெரிய கட்சி, பணக்கார கட்சியாக பல ஆயிரம் கோடி ரூபாயை சேர்த்துக்கிட்டு பண அரசியல் பண்ணவங்க. அது மாதிரி பிண அரசியலும் பண்ணாங்க. அந்த அரசியலை இங்கு வந்து வேறு எந்த விதத்திலும் Tamil nadu டில் காலூன்ற முடியவில்லை அவர்கள். அப்படிங்கிறப்ப எதையாவது வைத்து காலூன்ற வேண்டும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அதிமுகவை இன்றைக்கு வளைச்சிட்டாங்க.
அடுத்தது வேற யாரையாவது ஒருவரை கொண்டு வர வேண்டும், உள்ளே கொண்டு வர வேண்டும். ஏன்னா அது பத்தாதுன்றது தெரியுது. திமுக கூட்டணியை எதிர்ப்பதற்கு, திமுக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு இன்னும் சில கட்சிகள் தேவை அல்லது இன்னும் சில பலமான விஷயங்கள் தேவைன்னு அவர் நினைக்கிறாங்க. அதற்காக எதையாவது ஒன்றை செய்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு நேரத்தில் அரசியல் செய்யக்கூடிய நேரம் கிடையாது. விஜயுடைய அந்த அந்த பரப்புரையிலேயோ இல்லைன்னா ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க, SIT உயர்நீதிமன்றம் நிறுவியிருக்கு. இவர்களுடைய அறிக்கைகளெல்லாம் வந்த பிறகுதான் நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியும். எதனால் இது நடந்தது, இது காவல்துறையோட கவனக்குறைவாக கூட இருக்கலாம், அதுலேயும் ஏதாவது இருக்கா என்பது SIT சொல்லி தான் நம்ம தெரியணும். நம்ம வந்து இதை மீடியா ட்ரையல்னு பண்ணக்கூடாது. ஏனென்றால் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான மீடியாக்கள் வந்து அங்கே லைவ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு எதிரான நிகழ்வு ஏதாவது நடந்திருந்தால், இது மாதிரி ஏதாவது சதி இருந்தால் அவரே கூட வெளியிட்டிருக்க வேண்டும். இத்தனை நாள் வெளியிட்டிருக்கணும், அவர்களே யாராவது வெளியிட்டிருக்கலாம். இந்நேரம் யாராவது ஒருத்தராவது வெளியிட்டிருப்பாங்களே. நீங்கள் இவ்வளவு மீடியாவும் எல்லாம் லைவ் பண்ணாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் வச்சு காட்டினாங்க. நீங்கள் இந்த சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள் சொல்லி தான் நமக்கே தெரிஞ்சிச்சு. ஜென்ரேட்டர் அந்த ஆஃப் பண்ணாங்க, அந்த இதனால் கரண்ட் போயிடுச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட நம்ம பார்க்குறப்ப அதெல்லாம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள் லைவ் பண்ண பிறகு தான் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஆக யாராவது இது மாதிரி ஏதாவது ஒரு தவறான சம்பவங்களோ அல்லது காவல்துறை ஏதாவது தவறாக நடந்து கொண்டிருந்தாலோ அதை வந்து உடனே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்நேரம் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ நாள் இருக்காது, மீடியாவில் கண்டிப்பாக வந்திருக்கும். ஆக அப்படி இருந்திருந்தால் இவர்களாவது அதை சொல்லியிருக்கணும், மக்கள்கிட்ட விளக்கியிருக்கணும். இந்நேரம் அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு சரி மக்களை சந்திக்க வேண்டாம், ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து ஒரு விரிவான
அதை கூட வேணாங்கிறாரு அவரு. பத்திரிகை சந்திப்பும் வேணாம், யாருமே வந்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
அதான் அதெல்லாம் செய்யணும். ஒரு அரசியல் தலைவருக்கான அழகு என்பது அந்த செய்திருக்க வேண்டும். ஒரு பத்திரிகையாளரை சந்தித்து தன்னுடைய தரப்பு விளக்கத்தை சொல்லணுமா வேண்டாமா? நீங்கள் வந்து அரசாங்கம் மீது குற்றம் சாட்டுறீங்க அல்லது அங்கே ஏதோ தவறு நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த அதற்கான விளக்கத்தை வந்து மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது உங்களோட கடமையா இல்லையா?
ஆனா அவங்களுடைய ஆதரவாளர்கிட்ட கேட்டா அது என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னா அதை மறுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு கேட்கறாங்களே.
இல்லை, கேள்வி கேட்டு தானே கேள்வியே கேட்க விட்டால் தானே மறுக்க முடியும். நீங்கள் இப்போ என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, நான் மறுக்கலாம். நான் கேள்விக்கே வரலை அப்படின்னா என்ன பண்ண முடியும்? நீங்கள் கேள்வி கேட்கறதுக்காவது அனுமதிக்கணும்ல. நீங்கள் ஒன் வே டிராஃபிக்கு பிரதமர் மாதிரியே இவரும் நடந்துக்க முடியாதுல்ல. பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா மோடி பார்த்தீங்கன்னா மன் கி பாத் மோட்டில் தான் பேசுவார். அவர்கிட்ட யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவருடைய மனதில் உள்ளதை பேசுவார், மக்களுடைய மனதில் உள்ளதை பிரதிபலிக்க மாட்டார். அவர்களுடைய கேள்விகளை வாங்கி இவர் பதில் சொல்ல மாட்டார். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தாத ஒரு பிரதமர் 11 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே ஒரு வரலாற்றிலேயே அவர் தான். பேசாத பிரதமர்னு சொன்ன நரசிம்மராவ்லேருந்து அதிகம் பேசாதவர்னு சொன்ன மன்மோகன் சிங்லேருந்து எல்லோருமே பத்திரிகையாளர்களை முழுமையான பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்காங்க. வெளிநாடு போகிறப்ப கூட ஃப்ளைட்டில் பத்திரிகையாளர்களோட பேசிட்டு போவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட சந்தித்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இருக்கார். அதே மாதிரி இவர் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு வளர்ந்த கட்சியில் வந்து மேலே உட்கார்ந்ததுனால அவரால் இருக்க முடிஞ்சுச்சு.
இவர் ஒரு வளரும் கட்சி தொடக்க நிலையில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்து அவருக்கு ஒரு உதவாது அப்படிங்கிறத, வளர்ச்சிக்கு உதவாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ விஜயனுடைய அரசியல் அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு மாற்று கட்சி அப்படின்னு சொல்லி அவங்க உள்ளே இறங்கியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகு பொதுச்செயலாளர்கள் எல்லாருமே தலைமறைவாகிட்டாங்க. இன்ன நாளைக்கு விசாரணை அப்படிங்கிறது வரப்போகுது. அப்படிங்கிறப்ப இவங்களுடைய அரசியல் எப்படி போகுது, எப்படிலாம் இனிமே போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து அவர் விஜயுடைய கையில் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் தான் எல்லாமே முடிவெடுக்கக்கூடிய கட்டத்தில் இருப்பவர் அவர் தான். அவர் இனி அடுத்த கட்டத்துக்கு தன்னுடைய நகர்வை எப்படி, ஏன்னா இது ஒரு பெரிய பாடம், இது வந்து ஒரு இந்தியாவிலேயே இல்லாத ஒரு சம்பவம், இதுவரைக்கும் இது மாதிரி நடந்துராத ஒரு சம்பவம். இதில் முதல் கட்டமாக நான் பதிவு பண்ண விரும்புகிறது என்னென்னா, இதில் பக்குவமான ஒரு அரசியல் தலைவராக திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக செயல்பட்டார் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். உடனடியாக சென்றதாக இருக்கட்டும், நிவாரணம் அறிவித்ததாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அவர் பக்குவமாக நடந்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நீங்கள் யாரை குற்றம் சாட்டினீங்களோ அவர் தான் அங்கே கூட இருந்தார், அங்கே இருந்தார். செந்தில் பாலாஜியை தான் அவர் குற்றம் சாட்டி அந்த இடத்துல கரூரில் பேசுகிறார் vijay.
ஆனா உயர் நீதிமன்றத்துல அப்படி ஒரு செந்தில் பாலாஜி அப்படிங்கிற பேரை கூட அவங்க உச்சரிக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனமா இருக்கு.
ஆமாம், நீங்கள் இல்லை, அது அவர்களுடைய விருப்பமாக இருக்கலாம். ஏன்னா எதிர்கட்சின்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இவர்களைத்தான் எதிர்க்க வேண்டும் என்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அது ஒன் பாயிண்ட் அஜெண்டா.
இல்ல சார், என்னன்னா செந்தில் பாலாஜி அவர்களை வந்து குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா அது மக்கள் முன்னிலையில அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஆனா கோர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இது ஒரு விபத்து தான் அப்படிங்கிறத கோர்ட்லயே அவங்க ஒத்துக்கிறாங்க.
இல்லை, அதுதான் அவர்களுடைய தடுமாற்றத்தை காட்டுது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அந்த அவருக்கும் அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் இந்த அடுத்தது வழக்கறிஞர்களுக்கும் இதுக்குமே கம்யூனிகேஷன் கேப் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஹைகோர்ட்டில் கூட அந்த வழக்கு வர்றப்ப இவர்கள் தரப்புலேருந்து ஆஜராகவே இல்லை, vijay தரப்புலேருந்து வழக்கறிஞர்கள் ஆஜராகலை. இந்த வழக்கு இங்கே வருதுன்னு சொல்கிறப்ப இன்டர்வியூன் போட்டு ஆஜராவாங்க. ஆக அவரை வந்து அந்த லேகிங் இருக்குது எல்லா தரப்புலையும், அடுத்தடுத்த கட்டத்தில் லேகிங் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கான ரியாக்ஷனை உடனே கொடுக்கணும். நீங்கள் பல விஷயங்களை செய்யணும். செய்யலைன்னா காந்தி ஜெயந்தி எல்லாம் வந்தது. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு என்ன பண்ணாங்க, அவங்க கட்சியினர் என்ன பண்ணாங்க, எங்கே இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல உங்களுக்கு. அவர் என்ன பண்ணார்? துக்கம் இருக்கலாம் அல்லது அதனால் இருக்கலாம், இருந்தால் கூட காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் அதற்கு அதை கடைப்பிடிக்கணும்ல. காந்தி
ஒருவேளை பண்ணியிருந்தா அவங்களுக்கு என்ன கேள்விகள் வந்திருக்கும் அப்படின்னா, அந்த இறந்து போன அந்த உயிர்களுக்கு அவங்க அதுக்கு நினைவு செலுத்தவே இல்லை, நினைவஞ்சலி செலுத்தல.
அதையும் செலுத்தியிருக்கணும். அதான் இது எல்லாமே பண்ணியிருக்கணும்னு சொல்ல ஒன்று ஒன்றும் கேள்வி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அமைதி வந்து இதில் வந்து நீங்கள் அமைதி காப்பது என்பது வந்து ஒரு தீர்வாகாது.
அதை வச்சு நான் பார்க்குறப்ப அடுத்தடுத்த கட்டங்களுக்கு இவர் இதை பாடமாக எடுத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறார் என்பதை வச்சு தான் அவருடைய கட்சியின் எதிர்காலம் இருக்கணும். நான் வந்து அதை பற்றி, ஏன்னா இன்னொரு கட்சி என்று சொல்லும் பொழுது நான் ஒரு விமர்சகராக தான் அதை நான் சொல்கிறேன். நான் ஒரு கட்சியில் இருக்கிற ஆளாவோ அல்லது கூட்டணியும் கிடையாது, நம்ம அதை சொல்ல முடியாது. ஆனாலும் நான் அரசியல் பார்வையாளராக சொல்லும் கருத்து என்னன்னாக்க, இவர் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி நகர்த்துகிறார் அவர் அப்படிங்கிறத வச்சு தான். வெறும் திமுக எதிர்ப்பு, திமுகவை எதிர்த்து நான் வந்திருக்கிறேன் என்று சொல்வதனால் மட்டுமே அவர் முன்னிலைப்படுத்தி, தன்னை முன்னிலைப்படுத்தி தான் வந்து விடலாம் என்று நினைத்தால் அது வந்து அரசியலுக்கு, அடுத்த அரசியல் வெற்றிக்கு உதவுமா என்பது கேள்விக்குறிதான்.
பாஜகவினுடைய தலைவர்கள், பாஜகவை சார்ந்த பத்திரிகையாளர்கள் இவங்க எல்லாருமே விஜய்க்காக ஒரு சாஃப்ட் ஒன்று எடுக்கிறாங்க. மெர்சல் படம் வந்தப்போ வந்து ஹெச் ராஜா அவர்கள் ஜோசப் விஜய்னு தாக்கி மத ரீதியாக தாக்குனாரு. இன்னைக்கு விஜய்க்கு நான் தான் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. Bjp தலைவர்கள் ஒரு சாஃப்ட் ஒன்று இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்படி என்டையர்லி அப்படியே மாற்றி பேசுகிறாரு எக்ஸ் ராஜாலேருந்து மற்றவர்கள்லாம் பேசுகிறாங்கன்றதை பார்த்தோம். அண்ணாமலை வந்து எப்படி லைன் எடுத்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அண்ணாமலையும் வந்து எடுத்தார். அங்கே பார்த்தீங்கன்னா பாஜகவிலும் இப்போ ஒரு குழுக்களாக செயல்படுற சூழ்நிலை இருக்கிறது. சில பேர் வந்து அதிமுக கூட்டணியை விரும்பாத ஒரு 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 கூட்டம் இருக்குது. அதுக்கு அடுத்தது அதற்காக இன்னொருத்தரை கொண்டு வரணும், விஜயை கொண்டு வரணுன்ற ஒரு கூட்டம் இருக்குது. இதையெல்லாம் வைத்து எப்படின்னா அகில இந்திய அளவிலேயே பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளை எப்படி அவங்க கொண்டு வராங்கன்னு நினச்சிக்கோம்னா, இடி, இன்கம் டேக்ஸ் இந்த மாதிரி ஆட்களை கொண்டு வந்து சிபிஐ, இப்போ சிபிஐ கேட்குறதே அதுக்கு தான். இங்கே விஜயை அந்த கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கிட்ட ஒரு பிடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி வைத்தால் அவரை கொண்டு வந்து விடலாம், அவரை மிரட்டியோ அல்லது வேறு ஏதாவது சொல்லி கொண்டு வந்து விடலாம்னு நினைக்கிறாங்க. இதுதான் அந்த கட்சியை அவர் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. Tamil nadu டில் மட்டும் வேற எந்த கூட்டணி கட்சியும் அவர்களை வந்து ஒரு தீண்டத்தகாத கட்சியாக பாஜக Tamil nadu டில் இருக்குது. அதனால் ஏதாவது செய்து இது மாதிரி ஆட்களை இது மாதிரி இவர்களை வந்து உள்ளே கொண்டு வந்திருந்தால் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்று நம்புகிறார்கள். அதற்காக அவரை வந்து அவரோட சாஃப்ட் டோனில் போகிறாங்க. அவர் கேட்காமலே ஓய்வு பிரிவு கொடுக்கப்பட்டது. அவர் இப்பொழுது கேட்காமலே அடுத்தது இசட்டுக்கு கொண்டு போகலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி
இப்போ கூட பாதுகாப்புக்கு ராணுவம் வேணும்னு சொல்லி கேட்கிறாரு.
கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் அவருக்கு பாதுகாப்பு தேவை தான். ஏன்னா என்றால் அவர் ரசிகர் கூட்டம் வந்து ஒரு பெருசாக இருக்கிறதுனால பாதுகாப்பு தேவை. அது வந்து மாநில போலீஸே கொடுப்பாங்க. அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஒன்றும் பெரிய குறைபாடு வைக்கலையே அவருக்கு. நீங்கள் அந்த பிரேமலதா ஒன்று கேட்டாங்க, அவங்க கேட்டாங்க, நீங்கள் உங்களுக்கு 4 பேர் பவுன்சர் போட்டிருக்கீங்க பாதுகாப்புக்கு, உங்கள் தொண்டர்களுக்கு என்ன பாதுகாப்பு போட்டீங்கன்னு அவங்க பிரேமலதா விஜயகாந்த் கேட்டாங்க. அது உண்மைதான். நீங்கள் அதுவும் தொண்டர் படை, எல்லா கட்சியிலையும் தொண்டர், எங்கள் கட்சியில் congress கட்சியில் சேவாதல்னு இருப்பாங்க, எல்லாரையும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கோ மேடைக்கு ஒழுங்குபடுத்துறதுக்கோ எல்லாம் இருப்பாங்க. அது மாதிரி பல கட்சியில் தொண்டரணின்னு இருக்குது. தொண்டரணின்னு அவங்க ஒரு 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 50 பேர் 100 பேர் கூட்டத்துக்கு வந்து பயிற்சி கொடுத்து அவங்கள நிற்க வச்சுருப்பாங்க. யூனிஃபார்ம் போட்டோ அது போட்டோ நிற்க வச்சுருப்பாங்க. அவங்க தொண்டர்களை ஒழுங்குபடுத்துவாங்க. ஏன்னா போலீஸ் வந்து ஒழுங்குபடுத்த முடியாது. பிரச்சனை என்னென்னா, போலீஸ் போய் நீங்கள் ஒரு கட்சிக்காரரை தள்ளினீங்கன்னா அவன் போலீஸை எதிர்ப்பான்.
நான் யார் தெரியுமா அப்படி அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும். அதுவும் இது மாதிரி க்ரௌடு வந்து இவங்க வந்து ரொம்ப வெறித்தனமான ரசிகர் கூட்டம். இவங்களை போய் ஒரு போலீஸ் வந்து தள்ளி ஏதாவது பண்ணாங்கன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய சச்சரவு ஏற்படும். அந்த கட்சியினரே ஒரு யூனிஃபார்ம் போட்டு நின்னாங்கன்னா அவர்களுக்குள்ள பெரிய பிரச்சனை வராது. நம்ம தலைவர் நம்ம தான் பாதுகாப்போம் சொல்லி ஒழுங்குபடுத்துவாங்க. இதுதான் நடக்கும், எல்லா கட்சியிலையும் நடக்கும். அது இல்லாத குறையும் தான் அங்கே நடந்த ஸ்டாம்பைடுக்கு அதுவும் ஒரு காரணம். இவர்களே ஒழுங்குபடுத்தி எல்லாரும் நின்று இருந்தாங்கன்னா அந்த ஸ்டாம்பைடும் தவிர்த்திருக்கலாம்ன்றது தான் கருத்து.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.